அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். பிரான்சில் புதிய இந்திய தூதரகத்தை திறந்து வைத்த நரேந்திர மோடி. பிரான்ஸ் அதிபர் மேக்ரோனுடன் சேர்ந்து புதிய இந்திய தூதரகத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்துள்ளார். அரசுமுறை பயணமாக பிரதமர் மோடி பிரான்ஸ் நாட்டுக்கு சென்றுள்ளார். பாரிஸில் நேற்று முன்தினம் தொடங்கிய சர்வதேச செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு பிரதமர் மோடி கலந்து கொண்டார். பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரேன் உள்ளிட்ட பல்வேறு நாட்டு தலைவர்கள் பங்கேற்ற மாநாட்டில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து பிரான்சின் மெர்சிலி நகருக்கு அதிபர் மெக்ரோனுடன் பிரதமர் மோடி சென்றார். அங்கு புதிதாக கட்டப்பட்டுள்ள இந்திய தூதரகத்தை பிரான்ஸ் அதிபர் மெக்ரோனுடன் சேர்ந்து மோடி திறந்து வைத்தார். முன்னதாக மெர்சிலி நகரில் உள்ள கல்லறை தோட்டத்துக்கு சென்ற பிரதமர் மோடி உலகப் போரில் உயிரிழந்த இந்திய வீரர்களின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து இரு தலைவர்களும் மெர்சிலி நகரில் வசித்து வரும் இந்திய வம்சாவளியினரிடம் கலந்துரையாடினர். பிரான்ஸ் பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் மோடி அமெரிக்காவுக்கு செல்கின்றார். அவர் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பை சந்திக்க உள்ளதுடன் அமெரிக்காவில் பல்வேறு கட்ட முக்கிய பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ளதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீன குடியிருப்புகள் மீது இஸ்ரேல் மீண்டும் கொடூரமான தாக்குதல். பாலஸ்தீன எல்லைக்குட்பட்ட துல்கரோம் குடியிருப்பு மற்றும் அகதிகள் முகாம்கள் மீது இஸ்ரேல் இராணுவம் அடுத்தடுத்து பயங்கர தாக்குதலை நடத்தியுள்ளது. பாலஸ்தீன எல்லைக்குட்பட்ட துல்கரோம் குடியிருப்பு மற்றும் அகதிகள் முகாம்கள் மீது இஸ்ரேல் இராணுவம் அண்மைய சில நாட்களாக பாரிய தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றது. இஸ்ரேல் இராணுவம் முற்றுகையிட்டுள்ளதால் தொடர்ச்சியாக பதினேழாவது நாளாக துல்கரோம் பகுதிக்கு உணவு, மருந்துகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை எடுத்து செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. குடியிருப்பு பகுதிகளுக்குட்பட்ட மூன்று கட்டடங்களை இஸ்ரேல் இராணுவம் ஆக்கிரமித்துள்ளதாகவும் அங்கிருந்து பாலஸ்தீன மக்கள் வசிக்கும் குடியிருப்புகள் மீது தாக்குதல் நடத்துவதாகவும் கூறப்பட்டுள்ளது. துல்கரோம் மற்றும் நூர் ஷாம்ஸ் பகுதிகளில் உள்ள முகாம்களை இஸ்ரேல் இராணுவம் தீயிட்டு கொளுத்தியுள்ளது. இதனால் அங்கிருந்த மக்களின் வீடுகள் தீ வைத்து எரிக்கப்பட்டதால் வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டிய கட்டாய நிலை ஏற்பட்டுள்ளது. அப்பகுதியில் பல வீடுகள் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் முற்றிலும் அழிக்கப்பட்டுள்ளது. மேலும் துல்கரோம் பகுதியில் உள்ள மசூதி அருகே இருந்த வீட்டில் இரு பெண்களை இஸ்ரேல் இராணுவம் சிறைப்பிடித்து சென்றுள்ளதாக பாஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஆறு வார போர் நிறுத்தம் ஏற்பட்டு ஹமாஸ் வசமுள்ள முப்பத்தி மூன்று இஸ்ரேல் பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டு வருகின்றனர். அதற்கு ஈடாக இஸ்ரேல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன கைதிகளும் விடுவிக்கப்படுகின்றனர். இதுவரை ஐந்து முறை விடுவிப்புகள் மூலம் இருபத்தி ஒரு இஸ்ரேல் பணைய கைதிகளும் எழுநூற்றி முப்பத்தி ஆறு பாலஸ்தீன சிறை கைதிகளும் விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். எனினும் பாலஸ்தீன எல்லையின் மேற்கு கரைக்குட்பட்ட பல பகுதிகளின் மீது இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி வருவது பாலஸ்தீன மக்கள் மத்தியில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது.
வங்கதேசத்தில் அந்நாட்டின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக கடந்த ஆண்டு மாணவர்கள் பெருமளவில் திரண்டு நடத்திய போராட்டங்களின் போது நிகழ்ந்த பல்வேறு வன்முறை சம்பவங்களில் குறிப்பாக ஜூலை பதினைந்து முதல் ஆகஸ்ட் ஐந்து வரையிலான மூன்றே வாரங்களில் மட்டும் ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அந்நாட்டின் பாதுகாப்பு படைகள் மனித உரிமைகள் மீறலில் ஈடுபட்டதாகவும் போராட்டக்காரர்களை பாதுகாப்பு படையினர் சரமாரியாக சுட்டுக் கொண்டிருப்பதும் ஐநா தரப்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக போராட்டங்களின் போது மனித உரிமை மீறல் குற்றங்கள் அதிகளவில் நடந்ததாகவும் இதுகுறித்து விரிவான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் ஐநா தரப்பில் வெளியான அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் முன்னாள் பிரதமருக்கு எதிரான போராட்டம் மற்றும் வன்முறை சம்பவங்களில் பதினோராயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்டோர் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளார்கள். நிராயுதபாணியாக இருந்த போராட்டக்காரர்களை பெருமளவில் பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றுள்ளனர் என்றும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருப்பது கவனிக்கத்தக்கது. வன்முறை சம்பவங்களில் கொல்லப்பட்டோரில் பன்னிரண்டு முதல் பதிமூன்று சதவீதத்தினர், அதாவது நூற்றி எண்பது பேர் குழந்தைகள் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது. போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த அதிகாரத்தில் இருப்போரின் இசைவுடன் காட்டுமிராண்டித்தனமாக பாதுகாப்பு படையினர் நடந்து கொண்டதாகவும் ஐநா மனித உரிமைகள் தலைவர் வோல்கர் டர்க் தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் ஆட்சி மாறியிருந்தாலும் நிர்வாக அமைப்பில் போதிய மாற்றங்கள் ஏற்படவில்லை என்று அவர் மேலும் கவலை வெளியிட்டுள்ளார். பாகிஸ்தானில் எனக்கு மரண தண்டனை விதிக்க முயற்சி, பேஸ்புக் நிறுவனர் மார்க் சுபக் பகீர் தகவல். மத நிந்தனையில் ஈடுபட்டதற்காக கூறி பாகிஸ்தானில் தனக்கு மரண தண்டனை விதிக்கும் நிலை உருவானதாக மெட்டா நிறுவனர் மார்க் ஜுபர் தெரிவித்துள்ளார். மெட்டா நிறுவனத்தின் கீழ் இயங்கும் சமூக ஊடகமான பேஸ்புக்கில் யாரொருவரின் மத நிந்தனை பதிவுக்காக தன் மீது நடவடிக்கை எடுக்க முயற்சி நடந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். பாட்காஸ்ட் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற மார்க் சுகர்பெர்க், பல்வேறு நாடுகளில் நாங்கள் உடன்படாத சட்டங்கள் உள்ளது. உதாரணமாக பாகிஸ்தானில் ஒருவர் எனக்கு மரண தண்டனை பெற்றுத்தர முயன்றார். பேஸ்புக்கில் ஒரு நபர் நபிகள் நாயகத்தின் உருவம் என்று ஒன்றை வரைந்து பதிவிட்டார். அது தங்கள் கலாச்சாரத்தில் தெய்வ நிந்தனை என கூறி என் மீது வழக்கு தொடரப்பட்டது. நான் பாகிஸ்தானுக்கு செல்லப்போவதில்லை, எனவே நான் அதை பற்றி அவ்வளவு கவலைப்படவில்லை என்று தெரிவித்தார். பல்வேறு நாடுகளில் உள்ளூர் விதிமுறைகள் மற்றும் கலாச்சார விழுமியங்களை மதித்தும் நடந்தும் அதே நேரம் கருத்து சுதந்திரத்தை உறுதி செய்வதும் சவாலானது என்று மார்க் சுகர்பெர்க் மேலும் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் சகலின் நெவால்ஸ்கி கடற்கரை அருகே சீன சரக்கு கப்பல் ஒன்று கரை ஒதுங்கியுள்ளது. அந்த கப்பலிலிருந்து எண்ணெய் வெளியேறும் அபாயம் இருப்பதால் அங்கு அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருந்தது. ரஷ்யாவின் பால்டிக் கடற்பகுதியில் அன்ஜாங் டூ என்ற சரக்கு கப்பல் சென்று கொண்டிருந்தது. சீனாவுக்கு சொந்தமான அந்த கப்பலில் சுமார் ஒரு லட்சம் டன் எண்ணெய் மற்றும் நிலக்கரி போன்றவை கொண்டு செல்லப்பட்டன. சகலின் நெவால்ஸ்கி நகரில் உள்ள உஸ்ட் லூகா துறைமுகம் அருகே சென்றபோது அந்த கப்பல் எதிர்பாராத விதமாக தரை தட்டியது.
இதுகுறித்து தகவலறிந்த கடலோர போலீசார் அங்கு விரைந்தனர். பின்னர் அந்த கப்பலில் சிக்கி தவித்த இருபது பணியாளர்களை அவர்கள் பத்திரமாக மீட்டனர். இதற்கிடையே அந்த கப்பல் கொஞ்சம் கொஞ்சமாக சேதமடைந்து வருகின்றது. இதனால் கப்பலிலிருந்து எண்ணெய் கசியும் அபாயம் உள்ளது. எனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அதனை அப்புறப்படுத்தும் பணியில் மீட்புப் படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக சகலின் நெவால்ஸ்கி பிராந்திய கவர்னர் அங்கு அவசர நிலை அறிவித்து உத்தரவிட்டுள்ளார். மேலும் அந்த கப்பலை அங்கிருந்து மீட்கும் பணியும் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. இதற்கிடையே இந்த கப்பல் சிக்கிக்கொண்டது குறித்து கடலோர போலீசார் விசாரித்து வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் சகலின் நெவால்ஸ்கி கடற்கரை ஆழமற்றது என்பதால் கப்பலின் என்ஜின் தரையில் சிக்கிக்கொண்டமை தெரிய வந்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் வரி விதிப்பு மிரட்டல்களை கனேடிய அரசியல்வாதிகளை விட அதிக கோபத்தை கனேடிய மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியுள்ளது. கனடா மீது கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவீத வரிகள், கனேடிய கார்கள் மீது நூறு சதவீத வரிகள் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தொடர்ச்சியாக அச்சுறுத்தல் விடுத்துக் கொண்டே இருக்கின்றார். பதிலடி நடவடிக்கைகள் எடுக்க இருப்பதாக தெரிவித்து கனேடிய அரசு வரிகள் தொடர்பில் முழுமையான முடிவெடுத்தது போல் தெரியவில்லை. ஆனால் கனேடிய மக்கள் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்க தயாராகிவிட்டார்கள். கனடா மீது அமெரிக்கா வரிகள் விதிக்கும் விடயம் நீண்ட நாள் நண்பனுக்கு துரோகம் செய்யும் அவமதிக்கும் விடயம் என ஏற்கனவே கனேடிய மக்கள் கருத்து வெளியிட்டுள்ளார்கள். ஆக அவர்கள் தங்களுடைய நடவடிக்கையை அமெரிக்காவுக்கு எதிராக தற்போது ஆரம்பித்துள்ளார்கள். அமெரிக்க சுற்றுலாவுக்கு செல்ல முன்பதிவு செய்திருந்தோர் பலர் அதை ரத்து செய்து வருவதாக கனேடிய டிராவல் ஏஜென்ட்டுகள் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்காவுக்கு பதிலாக வேறு நாடுகளுக்கு சுற்றுலா செல்ல பலர் முடிவு செய்ததன் மூலம் தங்கள் நாட்டுப்பற்றை கனேடியர்கள் வெளிப்படுத்தியுள்ளார்கள். அமெரிக்காவின் பல பிரபல சுற்றுலா தலங்களுக்கும் பல்வேறுபட்ட இடங்களுக்கும் சுற்றுலா செல்லும் சர்வதேச சுற்றுலா பயணிகள் முதலிடம் வகிப்பவர்கள் கனேடியர்கள்தான். ஆக முறை அமெரிக்காவுக்கு சுற்றுலா செல்வதை தவிர்த்து கனேடிய மக்கள் முடிவு செய்துள்ளதால் அந்த சுற்றுலா தலங்கள் கடுமையாக பாதிக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு சுற்றுலா செல்பவர்களில் பத்து சதவீதம் குறைந்தாலே அமெரிக்காவுக்கு சுமார் இரண்டு புள்ளி ஒரு பில்லியன் டாலர்கள் இழப்பும் பதினான்காயிரம் அமெரிக்கர்களுக்கு வேலை இழப்பும் ஏற்படும் என அமெரிக்க பயண கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் அமெரிக்காவுக்கு அதிகம் சுற்றுலா சென்றவர்கள் கனேடியர்கள்தான். இருபது புள்ளி நான்கு மில்லியன் கனேடியர்கள் அமெரிக்காவுக்கு சுற்றுலா சென்றதால் அமெரிக்காவுக்கு இருபது புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்கள் வருவாய் கிடைத்துள்ளதுடன் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் அமெரிக்கர்களுக்கு வேலைவாய்ப்பையும் அது உருவாக்கிய சூழ்நிலையில் ட்ரம்பின் நடவடிக்கைகள் இதற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என சர்வதேச ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் ட்ரம்பின் திட்டம் தொடர்பாக அரபுலக நாடுகளுக்கிடையில் மிக பெரும் கொதிநிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எகிப்து அதிபர் அப்துல் பத்தா எல்சி அவர்களை வாஷிங்டன் வருமாறு அழைப்பு விடுத்திருந்தார்.
ஏற்கனவே ஜோர்டானின் உடைய மன்னர் ட்ரம்பை சந்தித்த போது ஏற்பட்ட சிக்கலான நிலைமைகளை கருத்தில் கொண்டு ட்ரம்பின் முன்மொழிவை, குறிப்பாக பாலஸ்தீனர்களை காசாவிலிருந்து வெளியேற்றும் திட்டத்தை எகிப்து பலமுறை நிராகரித்த சூழலில் தற்போது அமெரிக்க அதிபரின் அழைப்பை ஏற்றுக்கொண்டதாக முன்னர் எகிப்து அறிவித்திருந்தாலும் தற்போது அமெரிக்க விஜயத்தை திடீரென ரத்து செய்திருப்பதாக எகிப்து அறிவித்துள்ளது. மேலே செல்லும் திகதி அறிவிக்கப்படாமல் அமெரிக்க செல்லும் திட்டம் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக எகிப்து வெளியுறவு அமைச்சகம் செய்தி வெளியிட்டிருப்பது அமெரிக்க மற்றும் ட்ரம்பின் உடைய வெளியுறவுக் கொள்கைக்கு எதிராக எகிப்து எடுத்த முடிவாக பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே ட்ரம்புக்கு எதிராக பல்வேறுபட்ட அரபுலக நாடுகளில் மக்கள் போராட்டங்களை மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் எகிப்து அமெரிக்கா இடையிலான விரிசல் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வலுக்கட்டாயமாக இடம்பெறச் செய்வது மற்றும் ஹமாஸ் மற்றும் பாலஸ்தீனர்களை அச்சுறுத்தி பணைய கைதிகளை விடுதலை செய்யும் ட்ரம்பின் எந்த திட்டங்களும் செல்லுபடி ஆகாது என ஹமாஸ் இயக்கம் கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளது. ட்ரம்ப் மற்றும் நெதன்யாகுவின் மிரட்டல்களுக்கு அஞ்சி ஹமாஸ் இயக்கம் ஒருபோதும் பணைய கைதிகள் விடுதலையை மேற்கொள்ளாதெனவும் பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான அமைதி ஒப்பந்தம் படிப்படியாக நடைமுறைப்படுத்தப்படும் என்பதில் ஹமாஸ் உறுதியாக இருக்கின்றது எனவும், ஆனால் இஸ்ரேல் தொடர்ச்சியாக பாலஸ்தீன மக்கள் மீது தாக்குதல் நடத்துவது பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை முறையாக கடைபிடிக்கவில்லை எனவும் குறிப்பிட்டிருப்பதுடன் ட்ரம்பினுடைய மிரட்டல்கள் ஒருபோதும் ஹமாஸையோ பாலஸ்தீனர்களையோ அடிபணிய வைக்காதென தெரிவித்து ட்ரம்ப் மேலும் பணைய கைதிகள் விடுதலையை சிக்கலாக்கியிருப்பதுடன் பிராந்தியத்தில் மோசமான நிலைக்கு கொண்டு வந்திருப்பதாக ஹமாஸ் இயக்கம் எச்சரிக்கை விடுத்திருப்பதுடன் இஸ்ரேலின் எந்த இராணுவ நடவடிக்கைகளுக்கும் தயாராக பாலஸ்தீன போராளி இயக்கங்கள் இருப்பதாக தெரிவித்துள்ளமை மீண்டும் காசா இஸ்ரேலில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.